இலங்கையின் அரசியலில் சர்ச்சையில்லாத ஒரு நாளே இல்லை. அந்த வரிசையில் என்பிபி முன்னணி முகமான அருண் ஹேமச்சந்திரவின் இஸ்ரேல் பயணம் இப்போது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது அவருடைய சுய சிந்தனையில் எடுக்கப்பட்ட தீர்மானமா, அல்லது கட்சியின் அனுமதியுடன் நடந்த ஒரு திட்டமா, அல்லது அரசியல் தவறா? இந்த வீடியோவின் உண்மை என்ன, அரசியல் பின்னணி என்ன என்பதை நாம் அமைதியாக ஆராய்வோம். இஸ்ரேல் பலஸ்தீன் விவகாரம் உலகளவில் மிகவும் சென்சிட்டிவான ஒரு அரசியல் பிரச்சினை. இலங்கையில் குறிப்பாக முஸ்லிம் சமூகமும் இடதுசாரி அரசியல் ஆதரவாளர்களும் பலஸ்தீனுக்கு ஆதரவாகவே பாரம்பரியமாக நின்றுள்ளனர். ஜேவிபி அல்லது என்பிபி கூட பலஸ்தீன் மக்களின் உரிமையை பலமுறை மேடைகளில் ஆதரித்த கட்சி. அப்படி இருக்க அதே கட்சியைச் சேர்ந்த ஒரு முக்கிய நபர் இஸ்ரேலுக்கு பயணம் செய்தது இயல்பாகவே கேள்விகளை உருவாக்கியது. இப்போது முக்கியமான கேள்வி என்னவென்றால், அருண் ஹேமச்சந்திரா இந்த பயணத்தை தனிப்பட்ட முறையில் தன்னுடைய சுய சிந்தனையில் எடுத்தாரா, அல்லது கட்சியின் உயர்மட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டு அனுமதி பெற்றே நடந்த பயணமா? இங்கே இரண்டு பார்வைகள் இருக்கின்றன. ஒரு கோணத்தில் நாம் பார்க்கும் போதோ அருண் ஹேமச்சந்திரா ஒரு தனி அரசியல் சிந்தனையாளர். சில நேரங்களில் கட்சியின் பாரம்பரிய நிலைப்பாட்டை தாண்டி தனிப்பட்ட புரிதலுடன் செயல்படுபவர் என்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றார்கள். இஸ்ரேல் பயணம் தொழில்நுட்பம், பாதுகாப்பு, நிர்வாக முறை போன்ற விடயங்களை அறிய ஒரு ஸ்டடி விசிட்டாக இருக்கலாம் என்று வாதம் முன்வைக்கப்படுகின்றது. ஆனால் இது முன்கூட்டியே மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதா என்பதே இங்கே உள்ள முக்கியமான பிரச்சினை. மற்றொரு பக்கம் பார்த்தால் என்பிபி என்பது கொள்கை அரசியலை பேசும் ஒரு கட்சி. அப்படி இருக்க ஒரு முக்கிய முகம் இந்த கொள்கைக்கு எதிராக தோன்றும் ஒரு செயலில் ஈடுபட்டால் அது கட்சிக்குள் ஒருங்கிணைப்பு இல்லையா, அல்லது எதிர்கால வெளிநாட்டு கொள்கை மாற்றத்தின் சிக்னலா என்ற கேள்விகள் எழுவது இயல்பு. குறிப்பாக முஸ்லிம் சமூகத்தில் இந்த பயணம் நம்பிக்கை கேள்வியாக மாறியுள்ளது. அப்படியானால் அருண் ஹேமச்சந்திரவின் இஸ்ரேல் பயணம் சுய சிந்தனையா அல்லது அரசியல் அனுபவ குறைபாடா? இன்றைக்கு தெளிவாக சொல்லக்கூடிய ஒன்று என்னவென்றால், அரசியலில் செயலை விட அதன் டைமிங்கும் விளக்கமும் முக்கியம். என்பிபி போன்ற மாற்று அரசியல் பேசும் கட்சிக்கு இது ஒரு சோதனையான தருணம். இந்த விடயத்தில் கட்சி தெளிவாக விளக்கம் அளிக்குமா, அல்லது அந்த சர்ச்சை அப்படியே மறைந்து விடுமா? அதை தீர்மானிக்கப் போவது மக்களின் அரசியல் நினைவு. இது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? இது சுய சிந்தனையா அல்லது அரசியல் தவறா?